Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம காய் எதுவும் சேர்க்காம ஒரு சூப்பரான ஒயிட் குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேங்காய், வெங்காயம், உடச்ச கடலை, முந்திரி அஞ்சாறு முந்திரி, பச்சை மிளகாய், ரெண்டு மூணு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு, பட்டை, கிராம்பு, கல்பாசி, நட்சத்திர சோம்பு. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஒயிட் குருமா. அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், மிளகு மட்டும்தாங்க சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. தக்காளி வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் பிடிக்குன்னா நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய், சோம்பு சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் வெங்காயம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. காரெல்லாம் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே இந்த ஒயிட் குருமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வெரைட்டி ரைஸுக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கும் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாதுங்க, ஓரளவுக்கு சாஃப்டானால் போதும். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னாக்கா குட்டீஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அங்கங்கே இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து வாயில் கடிப்படாது. நம்ம அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிருக்கோம், நல்லா வாசனையாகவும் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ஒயிட் குருமா. இப்போ உப்பு சேர்த்து வதக்கின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள், அந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தேங்காயெலாம் பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வதக்கி அப்படியே குக் பண்ணிக்கலாங்க. அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த நேரத்தில் நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதை வந்து குக்கரில் கூட செய்யலாங்க. குக்கரில் வச்சிங்கனாக்கா கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பச்சை வாசனைலாம் போன பிறகு குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்த பிறகு நீங்கள் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒயிட் குருமா நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
குட்டீஸோடைய ஃபேவரட்னு கூட சொல்லாங்க இந்த ஒயிட் குருமா. ஏன்னா அளவான காரம், அதே மாதிரி கசகசன்னு நிறைய மசாலாவும் சேர்த்துருக்க மாட்டேங்க. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் சப்பாத்தியோடு தாங்க இந்த சைட் டிஷ் வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி, தோசை இது கூடவுமே இதை வச்சு கொடுக்கலாங்க. இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தீங்கனாக்கா எத்தனை சப்பாத்தினாலும் குட்டீஸ் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.